சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நன்றாக தானே போய்கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பை தானே பரிமாறிக்கொண்டோம். இடையில் ஏன் இந்த விலக்கல், எதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டு விட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய். உறவுகளின் விலகல்கள் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல் தான் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னத்தான் ஆயிற்று, என்ன தவறு செய்துவிட்டேன், எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் தருகிறேன், இறுதி வரை கேள். உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் எது தெரியுமா? கடைசி வரையிலும் ஒருவரை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை எவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். புரிகிறதா? இவ்வுலகில் எவர் ஒருவரையும் நூறு சதவீதம் முழுமையாக புரிந்து கொண்டாயானால் அந்த மனிதரோடு உன்னால் மேற்கொண்டு உறவாட முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, யாரையும் நீ நூறு சதவீதம் புரிந்து கொண்டேன் என்று மார்த்தட்டி கொள்ள முடியாது. எவ்வாறையும் எவரையும் அவ்வாறாது ஆழ் மனதில் ஒரு சிறு ரகசியத்தை ஒளித்து வைத்து இருப்பார்கள். யார் எப்பொழுதும் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூறுவது இல்லை. உயிர் நண்பனாகவே இருந்தாலும் அவனுக்கும் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் நிச்சயம் இருக்கும். உன் மனதை தொட்டு கூறு, உனக்கென்று ரகசியமான என் ரகசியங்கள் இல்லாமல் இருக்கின்றதா? என்னத்தான் நீ புரிந்து கொண்டாலும், எவ்வளவு நெருக்கமாக உணர்ந்து கொண்டாலும் யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியம் உனக்குள் இருந்து கொண்டே தானே இருக்கிறது. வாழ்வில் சுவாரஸ்யமே அந்த புரிதலை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே புதிதாக தெரிந்து கொள்வதில் தானே இந்த வாழ்க்கை தொடர்கிறது. அப்படி என்று எல்லாமே தெரிந்துவிட்டால் அந்த உறவின் சுவாரஸ்யம் குறைந்து விடுகிறது. அடுத்து என்ன வேண்டும் என்று சலிப்பு தட்டுகிறது. அந்த சலிப்பே நாளடைவில் வெறுப்பாக மாறுகிறது. அதனால்தான் இங்கு பல உறவுகளில் விரிசல்கள் உண்டாகிறது. இதில் யார் மீது தவறு என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் சராசரி மனிதர்களின் இயல்பு இதுவே. அப்படி என்றால் எந்த உறவும் இந்த உலகில் சில நாட்களுக்கு பிரிக்க நீடிக்காது என்று கேட்டால், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட அன்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த ஆத்மார்த்தமான அன்புக்கு சுவாரஸ்யம் தேவையில்லை. அன்னையும் அன்னையின் அன்பை போல், தந்தையின் அன்பை போல் இவ்வுலகில் உண்மையான அன்பும் நீடிக்க அன்பும் உயிர் பெற்றுத்தான் இருக்கின்றது. உனக்கான அன்பு நீடிக்க வேண்டும் என்றால் ஏதோ ஒரு சுவாரஸ்யத்தை உனக்குள் வளர்த்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் கடந்து வா குழந்தையே.
உனக்கான அன்பு, உனக்கு தகுதியான அன்பு உனக்கு காத்திருக்கும். சரியான நேரத்தில் நீ தேடாமலேயே உன் கைகளில் வந்து சேரும். எனது இந்த வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டாலே நீ நிம்மதியாக இருப்பாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.